எல்லாருக்கும் வணக்கம். Lot of love for the press people and first of all thanks டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு அண்ட் எல்லாரும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And of course Aishwarya Rajesh has always been one inspiration for me as an actor also. அவங்க வந்து ரொம்ப வெர்சடைல் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், starting from her first film. And Arjun sir, always we see him on screen and we'll be like, oh, very handsome, no? So always we have that feeling, and he still இன்னமும் வந்து அவர் அந்த ஃபீலிங் வந்து எங்க எல்லாருக்கும் கொடுக்குறாரு. So it's such a pleasure to share screen space with you sir. And of course இந்த படத்துல வந்து நான் ஒரு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு அம் அம்மா தான் நமக்கு எல்லாமே இல்லையா? ஸோ படத்துல வந்து நிறைய நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. பட் இதுல என்ன முக்கியமா எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு பேரண்டா வீட்டில் குழந்தைங்க வரும்போது ஜஸ்ட் நம்ம என்ன நினைப்போம், ஓ ஸ்கூல்ல ரொம்ப ஜாலியா இருக்காங்க, ஹாப்பியா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு நினைப்போம். பட் நம்ம கூர்ந்து கவனிச்சாதான் தெரியும் அவங்க மேபி ஏதாவது கோ த்ரூ பண்ணியிருக்கலாம், அவங்களோட புல்லிங்கோ இல்லை ஏதாவது வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணலாம். ஸோ I think பேரண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு ஐ ஓப்பனிங்காகவும் இருக்கும். I'm not gonna tell the script because <laughs> சொல்ல எனக்கு அனுமதி கிடையாது. But still I think as a parent நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ காஷியஸாக நம்ம கிட்ஸை வந்து கவனிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்ஸ்லாம் கூட இதில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு லவ்லி மதராக எனக்கு இங்கே ப்ளே பண்ண கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப ஒரு சூப்பராக பண்ணியிருக்காரு டைரக்டரு தினேஷ் சார். அவருடைய கடுமையான உழைப்பு, ஒரு ஒரு பிரேமுமே பார்த்து பார்த்து பண்ணார். ஒரு ஒரு லொக்கேஷனும் தேடி கண்டுபிடிப்பார் லொக்கேஷன் எங்கே இருக்குன்ட்டு. நமக்கே தெரியாத லொக்கேஷன்லாம் சென்னையில் காமிச்சார் அவர். ஆக்சுவலி புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க, அந்த லொக்கேஷன் கூட காமிச்சார் அவர். நம்ம இவிபி எதிரில் குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய லொக்கேஷன்லாம் புது புது லொக்கேஷன்லாம் காமிச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இங்கே இடம் வாங்கினா நல்லா டெவலப் ஆகும் பொழுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பராக நிறைய தேடி தேடி பண்ணியிருக்காரு இந்த படத்தில். எனக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. Thank you sir, Dinesh sir. அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப நன்றி சார், அருள்குமார் சார். அர்ஜுன் சார், நான் ஆக்சுவலி அர்ஜுன் சாரோட மிகப்பெரிய ரசிகன் நான். அவரோட எல்லா படங்களும் நிறைய நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அவர் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போது நான் அவர் ஒரிஜினலாக போலீஸ் நினச்சேன் சார், ஒரிஜினல் போலீஸ் போல. என் ஃப்ரெண்டுலாம் அவரை பார்த்து போலீஸ் ஆனவங்களாம் இருக்காங்க உண்மையிலேயே. அந்த அளவுக்கு ஒரு அவரோட பிசிக்கு எல்லாமே. அவர் படம்லாம் பார்த்தீங்கன்னா சுபாஷ், ஜெய்ஹிந்து, தாயின் மணிக்கொடி, சுதந்திரம், இந்த படம்லாம் பார்த்தா நம்மளுக்கு அப்படியே அந்த எனர்ஜி வரும், அந்த சுதந்திர நாட்டுப்பற்று வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹீரோ அவர். என்ன எனக்கு மனசுக்கு பிடிச்ச ரொம்ப ஹீரோ. சின்ன வயசுல நிறைய நாங்கள் அவரை பற்றி பேசுவோம். டேய் அந்த ஜெய்ஹிந்த் படத்தில் அவர் மலை மேலே ஏறதுல அந்த கயிறை பிடிச்சி தூக்கி அடிப்பார், அப்படி இப்படி நிறைய பேசி அவரை பற்றி நான் விவாதம் பண்ணியிருக்கேன் ஸ்கூலில். அந்த அளவுக்கு அவரோட ஃபேன் நான். அவர் படம் நிறைய படம், அவர் பார்க்காத படம் கூட நான் பார்த்துருக்கேன். அண்ணனுக்கு ஜெய், பிரதாப்பு, நிறைய படங்கள் அவருது. எல்லா படமும் பார்த்துட்டு நாங்கள் பேசுவோம்.
உண்மையிலே. ஆமாம், பிரதாப் டைரக்டர் பார்த்தீங்களா சார்? அப்படி சொல்ல வரல சார், அந்த நீங்கள் மறந்து போன படங்கள் கூட சொல்கிறேன் சார். சேவகன், சேவகன் அந்த மாதிரி நீங்கள் சப்போஸ் இப்போ உங்க மனசில் இருக்குமா தெரியாது சார், எனக்கு இருக்குது அந்த படங்கள்லாம் ஞாபகத்தில் இருக்குது. ஸோ அந்த தேட்டர் வரைக்கும் ஞாபகம், அந்த தேட்டரில் போய் நாங்கள் உட்காந்து பார்த்தது ஃபேமிலியோட. எங்கள் அப்பாவும் அர்ஜுன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன். அவர் எங்களை கூட்டு போய்ட்டு எந்த படம் கூட்டு போயிடுவார் சார் எங்களை. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாரை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ அவர் படத்துல அவர் கூட நடிக்கும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு. ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து, ஏன்னா ஒரு ஒரு சீனுமே வேற மாதிரி அப்படியே உணர்ச்சியாக இருக்கும் நம்மளுக்கு படம் பார்க்கும்போதெல்லாம். அவர் பண்ணுற ஒரு ஒரு படமுமே வந்து ஒரு நல்ல குணத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தும். ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும், நம்ம நாட்டுக்காக ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து உருவாக்குனது வந்து அர்ஜுன் சார் படங்கள் தான். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. அது மட்டும் சொல்ல முடியாது, அவரே ஆக்ஷன் கிங் மட்டும் இல்லை, சில இடத்துல ரியாக்ஷன் கிங்காகவும் பண்ணியிருக்காரு சார். இந்த நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூ, அந்த சாங்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் என் ஒய்ஃப்ல ரிங்டோனாக வச்சிருக்காங்க சார் உண்மையிலே. அந்த அளவுக்கு அவர் அவர் படங்கள் வந்து இப்போ இந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா ரிதம் படத்தில் வந்து தீம் தனானா அந்த சாங்லாம் வந்து தண்ணியை தனித்தனியாக லவ் பண்ணுவார். அப்படி எடுத்து அந்த சாங்லாம் வேற லெவலில் பண்ணியிருப்பார் அவ்வளோ. சார் நான் வந்து சார் ஒரு ஃபேன் பாயாக பேசிட்டு இருக்கேன் சார், நீங்கள் வந்து ஒத்துக்காதீங்க சார். ஸோ ஆமாம், ஏன்னா எல்லாருமே தாய் தந்தையோட பேரை தான் பச்சை குத்துவாங்க. தாயின் மணிக்கொடியே பச்சை குத்துறது நம்ம அர்ஜுன் சார் தான் சுதந்திர கொடியை பச்சை குத்திட்டு இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் நான் வந்து நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன், அவரை ரசிச்சிருக்கேன். ஸோ அவர் கூட நடிச்சதுல ரொம்ப ரொம்ப பெருமை sir. Thank you so much sir. அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ், அவங்க வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர். அவங்க ஒரு அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. அப்படியே நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வந்து படத்தில் நடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவர் ரொம்ப க்ளோஸ் ஆர்ட்டாக வந்து ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுவாங்க. ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட நடிச்சிருக்கேன்.
இன்னைக்கு ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் தீயவர்கள் குலை நடுங்க, இந்த படத்துக்கு you know, இந்த படத்தோட ரிலீஸ்க்காக நான் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், because it's a fantastic movie and I want to really thank our producer sir G S Arts. Our you know இன்னைக்கு அவர் பேசும்போது எனக்கு ரொம்பவே டச் ஆச்சு. எந்த ஒரு ஒரு படம் எடுக்கும்போது எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு தடங்கள் வருது, பிரச்சனைகள் வருது, அதை மீறி அவர் எடுத்திருக்காரு. And my director Dinesh sir, இந்த படத்தில் வந்துட்டு ஆம், ஒரு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் அது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஆன ஒரு கேரக்டர் இந்த படத்தில், படத்தோட ஸ்டோரிக்காக. அண்ட் ஆல்சோ ஒரு ஆக்டராக பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் வந்து எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. So really sir, I want to thank Dinesh sir எனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கறது கொடுக்கறதுக்கு. I am so touched that this was given to me. And uh, to all my co-actors, you know, starting from Praveen, அவர் வந்து என்னோட சன் கேரக்டராக பண்ணியிருந்தாரு and he was a brilliant actor. Just waiting to see. I'm I'm hoping that you know this gives you that reach. And I have prankster ராகுல், அபிராமி, இவங்க கூட எல்லாம் என்னோட காம்பினேஷன்ஸ் இருந்து, and Anika, who so beautifully enacted. நீங்கள் பார்ப்பீங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு. Definitely noteworthy for an award, I believe. Thangadurai sir and so many other artists over here. Um, Arjun sir, I mean, I'm talking about you and Aishwarya at the at the end, but நீங்கள் எப்போவுமே எங்களுக்கு வந்து ரொம்பவே பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கீங்க. ஜென்டில்மேனில் பார்த்த அர்ஜுன் and your variations, sir, what kind of variations you give in your acting. You did Kadal, when you did Kuruthi Punal, all those movies really stick in my mind. And Aishwarya ji, you know, when I saw Kaaka Muttai, that's the first time I noted you. And I could not believe என்ன மாதிரி ஒரு நேச்சுரல் ஆக்டிங் அவங்க டெலிவர் பண்ணியிருக்காங்க. I've been noting all your films and I'm such a big fan. You know, thank you. Thank you for inspiring all of us, for both of you. Thank you, everybody. இது வந்து ஒரு சூப்பரான film. It's very thought provoking and நம்ம சமூகத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தீம். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபில்மை சப்போர்ட் பண்ணுங்க.
டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் படத்தில் யார் கூட நடிக்க போகிறோம் அப்படின்றது ஒரு ஒரு விஷயமா கேள்விப்படும்போது நிஜமாவே ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா அர்ஜுன் சாராக இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராஜேஷ் மேமாக இருக்கட்டும், அவங்க ரொம்பவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட் ரெண்டு பேருமே. ஆனால் படத்துக்குள்ளே போனதுக்கப்புறமா வந்து அவங்களோட நடித்தது அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவும் அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்குது. Thank you so much sir. And next வந்து என்னை ட்ரஸ்ட் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த ப்ரொடியூசர் சார் ஜிஎஸ் அருள்குமாருக்கும் அண்டு டைரக்டர் தினேஷ், அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி சார். முக்கியமாக வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான டீமை ட்ரஸ்ட் பண்ணி இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் இந்த படத்தை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ண Arjun sir and Aishwarya Rajesh ma'am, அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஸோ ரொம்ப நன்றி மேம். அண்டு இந்த படம் வந்து நான் இப்போ பண்ண இப்போ வரிசையாக ஒரு சில படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து எனக்கு நாலு லாங்குவேஜில் அட் அ டைம் ரிலீஸ் ஆகிற படம் இந்த படம் தான். ஸோ அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. கம்மிங் டுவெண்ட்டி ஃபஸ்ட் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன்.